Hello friends, welcome to Tamil Infovores. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு 29 அடிக்கு 27 அடி அளவுள்ள கிழக்கு பார்த்த வீட்டுக்கான பிளான் பற்றி தான் பார்க்க போகிறோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இந்த பிளான் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 2 BHK 2 bedroom kitchen hall இருக்கக்கூடிய பிளானை வந்து பிளான் பண்ணிக்கிறேன். இந்த பிளான் நமக்கு வந்து கிழக்கு மேற்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 29 அடி 8 இன்ச்சு வர மாதிரி இருக்கும். இதே பார்த்தீங்கன்னா தெற்கு வடக்கு நமக்கு வந்து 27 அடி 8 இன்ச்சு இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த ஸ்டேர் கேஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 6 அடிக்கு 12.5 அடி இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறேன். ஸோ டோட்டலாக பில்டிங்கோட ஏரியா மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 900 ஸ்கொயர் ஃபீட் 2 சென்ட்டுக்கு பக்கத்தில் வரும். இந்த பிளான் நமக்கு வந்து மெயின் டோர் பார்த்தீங்கன்னா வந்து கிழக்கு பகுதியில் இந்த இடத்துல வந்து மெயின் டோர் வந்துடும். ஸோ மெயின் டோர் வழியாக உள்ளே போகும்போது நமக்கு வந்து சின்னதாக ஒரு ஹால் கிடைக்கும். ஸோ இந்த ஏரியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஹாலாக கிடைக்கும். ஹாலுக்கு லெஃப்ட் சைடில் போகிறப்ப நமக்கு வந்து மேலே இங்கே டைனிங் ஏரியா வந்துடும். டைனிங்லேருந்து உள்ளே போகிறப்ப நமக்கு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கிச்சன் வந்துடும். அடுத்து ஹால் இருந்து நேராக மேலே போகிறப்ப பார்த்தீங்கன்னா வந்து லெஃப்ட் சைடில் ஒரு ரூமாக வந்து ஸ்ப்ளிட் ஆகும். செகண்டரி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்து வந்துடும். ஸோ மெயின் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்துடும். ஸோ பெட்ரூம் 1 வந்து இது. அடுத்து பார்த்தீங்கன்னா பெட்ரூம் 2 வந்து இது வந்துடும். இந்த மெயின் பெட்ரூம் அட்டாச் டாய்லெட் பார்த்தீங்கன்னா வந்து லெஃப்ட் சைடில் இங்கே வந்து ஒரு அட்டாச் டாய்லெட் போட்டிருக்கோம். அடுத்து செகண்டரி பெட்ரூம் அட்டாச் டாய்லெட் பார்த்தீங்கன்னா படிக்கடியில் நம்ம வந்து இருக்கிற மாதிரி போட்டிருக்கோம். ஸோ இங்கே வந்து ஒரு அட்டாச் டாய்லெட் வந்துடும். நெக்ஸ்ட் நம்ம இந்த பிளானை கூடிய டோர் விண்டோஸ் பற்றி பார்த்தலாம். மெயின் டோர் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து 5 கிலோ சைஸு கிழக்கு பகுதியில் வந்து மெயின் டோர் வந்துருச்சு. மெயின் டோர் ஒட்டி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு விண்டோ வந்து ஹாலில் வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வடக்கு சுவத்தில் ஒரு விண்டோ, அடுத்து இங்கே ஒரு விண்டோ வந்த மாதிரி இருக்கும். அடுத்து இந்த விண்டோக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டைனிங்க்கு போகிறக்கு 4 கல் சைஸில் ஒரு ஓப்பன் விடுற மாதிரி இருக்கும். இந்த ஓப்பன் வழியே உள்ளே போகும்போது டைனிங் வரும். இந்த டைனிங்கில் இந்த ஓப்பனுக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிற சென்டரில். அடுத்து டைனிங்லேருந்து கிச்சன் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து 4 கல் சைஸில் ஒரு ஓப்பன் விடுற மாதிரி இருக்குது. இந்த ஓப்பனுக்கு நேர் ஆப்போசிட்டில் கிச்சனில் கிச்சன் விண்டோ 3க்கு 3 சைஸில் ஒன்று போட்டிருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து இந்த தெற்கு சுவத்தில் ஒரு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து பெட்ரூம் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 பெட்ரூம்க்கு வந்து 3 கேழு சைஸில் டோர் வந்து போடுற மாதிரி இருக்குது. அடுத்து 2 பெட்ரூமுக்கு பார்த்திங்கன்னா வந்து 2 2 விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அதாவது டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் இங்கே பார்த்திங்கன்னா வந்து ஒரு பெட்ரூம்க்கு ஒரு விண்டோ. அடுத்து பார்த்திங்கன்னா வந்து இந்த மேற்கு சுவத்தில் ஈசானி இழுத்த இடத்துல ஒரு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து செகண்டரி பெட்ரூமுக்கு மேற்கு பகுதியில் ஈசானி இழுத்த இடத்துல, அடுத்து பார்த்திங்கன்னா இந்த டோருக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து டாய்லெட்டுக்கான வெண்டிலேட்டர் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து இந்த சுவத்தில் ஒரு வெண்டிலேட்டர் வந்துடும். அடுத்து இந்த டாய்லெட்டுக்கு பார்த்திங்கன்னா இந்த சுவத்தில் ஒரு வெண்டிலேட்டர் வந்துடும். டாய்லெட்டுக்கான டோர் பொறுத்த வரைக்கும் யூபிவிசியில் 2.5 கேழு சைஸில் இங்கே ஒரு டோர், அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு டோர் வந்து வந்துடும். வாஸ்துப்படி பார்க்கும்போது ஹால் பார்த்திங்கன்னா வந்து ஈசானிய மூலையில் வந்துருச்சு, அக்னி மூலையில் வந்து கிச்சன் வந்துருச்சு, குபேர மூலையில் ஒரு பெட்ரூம், வாயு மூலையில் ஒரு பெட்ரூம் வந்துருச்சு. இந்த 2 பெட்ரூம்க்கான டாய்லெட்டுமே பார்த்திங்கன்னா வந்து வாஸ்துப்படி அமைச்சாச்சு. ஸோ இது கிழக்க பார்த்த வீடு அப்படிங்கிறப்ப நம்ம ஸ்டேர் கேஸுமே வந்து வாயு மூலையில் வந்து போட்டாச்சு. ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து வாஸ்துப்படி அமைஞ்சிச்சு. நெக்ஸ்ட் நம்ம இந்த பிளான் கூடிய ஒவ்வொரு ரூம் சைஸ் எவ்வளோன்னு பார்த்துடலாம். ஹால் பார்த்திங்கன்னா வந்து 16 அடிக்கு 16 அடி, அதாவது 16 அடி 5 இன்ச்சுக்கு 16 அடி வர மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா கிச்சன் வந்து 8 அடிக்கு 10 அடி வர மாதிரி இருக்கும். ஸோ அடுத்து டைனிங் வந்து சேம் சைஸ் தான் 8க்கு 10. அடுத்து இந்த 2 பெட்ரூமே வந்து நம்ம ஒரு சின்ன சைஸில் போட்டிருக்கோம், 11க்கு 10 ஒரு ரூம். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து 11க்கு 10.5 சைஸில் ஒரு ரூம் வர மாதிரி இருக்கும். அடுத்து இந்த டாய்லெட் பார்த்திங்கன்னா வந்து 7.25க்கு 5.25 வர்ற மாதிரி இருக்குது. அடுத்து இந்த டாய்லெட் பார்த்திங்கன்னா வந்து 3.75க்கு 5.25 வர மாதிரி இருக்குது. ஸோ டோட்டலாக பில்டிங்கோட நீள அகலத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து இந்த சைடு பார்த்திங்கன்னா வந்து 29 8 வர மாதிரி இருக்குது. இந்த சைடு பார்த்திங்கன்னா வந்து 27 8 வர மாதிரி இருக்குது. இதை தவிர பார்த்திங்கன்னா வந்து 6க்கு 12.5 போடுறப்போ ஒரு ஏரியா வரும். இது எல்லாமே ஆட் பண்ணுறப்ப நமக்கு வந்து பில்டிங்கோட ஏரியா மட்டும் பார்த்திங்கன்னா வந்து ஏரியா ஈக்குவல் டு 900.56 ஸ்கொயர் ஃபீட். அதாவது நியர்லி பார்த்திங்கன்னா வந்து ஒரு 2 சென்ட்டுக்கு பக்கத்தில் வந்து பில்டிங்கோட பில்டப் ஏரியா வர மாதிரி இருக்குது. இந்த பிளான் பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.